மலரும் நினைவுகளில் இந்த பார்க்குறோமே இந்த இடம் பார்த்திங்கன்னா, இந்த எங்கள் குலசேகரன்புதூர் முடிஞ்சு ஒரு ரயில்வே கேட் மருங்கூர் போகிறோம்ல, அது முடிஞ்சு அந்த ஆறு, அதில் நாங்கள் சின்ன பிள்ளையில குளிப்போம். அது அந்த ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஊரே குளிக்கும். நாங்கள் ரோட்லலாம் இப்படி போகிறோம்ல, இப்படிலாம் ஓடி சாடி குளிச்சிட்டே இருப்போம். இப்போது ரயில் பாதை பண்ணாங்கள்ல, அதில் அந்த தடமே இல்லாமல் போயிடுச்சு. அதனால் அதை நான் மிஸ் பண்ணுறேன். எல்லோரும் குளித்தோம். இப்போ அங்கே வந்து அப்படி அதுக்கு ஒரு தடயம் இருந்ததாட்டே இல்லை. ஸோ அதை பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. முடிஞ்சளவு பழைய இதை வந்து எவ்வளோத்துக்கு பேணி பாதுகாக்கிறீங்களோ அவ்வளோத்துக்கு நல்லது. நாங்கள் யூஸ் பண்ணதுன்னு யாரும் சொல்லி பண்ண மாட்டாங்க. அந்தளவுக்கு தடமே இல்லாமல் போயிடுச்சு. ஆடி சாடி அதில் புன்னை மரங்கள்லாம் இருக்கும். அந்த புன்னை மர கொட்டையெல்லாம் எடுத்து சாடி குளித்து அதை மறக்க முடியாத தருணம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கும் தெரிஞ்சால் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் அம்பேத். Thank you நண்பர்களே. Bye bye. Welcome.